ஓம் நமச்சிவாயம். சிவநெறியின் பரம்பொருளாக போற்றப்படும் எம்பெருமானின் வடிவங்களில் மிக முக்கியமானது Sadhasivam வடிவம். அந்த வடிவத்தில் 25 தலைகளோடவும் 50 கைகளோடும் 75 கண்களோடவும் இருப்பார் மகா சதாசிவமூர்த்தி. இவர் கையில இருக்கக்கூடியவர். மகா அப்படின்னாலே அளவற்ற அப்படின்னு பொருள். மகா சதாசிவமூர்த்தி அப்படின்னா அளவற்ற அருளும் அன்பும் பேரின்பத்துக்கும் வடிவமானவர், பக்தர்களுக்கு அருளக்கூடியவர் அப்படிங்கிறது பொருள். இவர் கைலாயத்தில் இருந்து கொண்டு எல்லாருக்கும் அருள் புரியுறதுனால, எல்லா உயிர்களுக்கும் அருள் பாலித்து அனுகிரகம் செய்வதனால இவர் அனுகிரக மூர்த்தியாகவும் இருக்கிறார். இவரை என்ன உருவம்தான் அப்படின்னு கூற முடியாது. அனைத்தும் கலந்த திருமேனி உடையவராக விளங்குவதால் இவரை நம்ம வழிபடும் போது எல்லா தெய்வங்களையும் வழிபடுமாக்கான பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதும், இவரை நம்ம மனமுருகி வழிபடும் போது Siva தரிசனம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் மிகவும் நம்பிக்கையான ஒரு விஷயம். இந்த மாதிரியான தகவல்கள் பெற நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க.